Hi friends, வாங்க நம்ம இன்றைக்கி என்ன செய்யலான்னு பார்க்கலாம். இன்றைக்கி தமிழ் வருடப்பிறப்பு. எல்லாருக்கும் தமிழ் வருடப்பிறப்பு வாழ்த்துக்கள்ங்க. இன்றைக்கி வந்து மாங்காய் பச்சடி ஸ்பெஷலுங்க. இன்றைக்கி அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள்லாம் எடுத்து வச்சுருக்கேன். வெல்லம் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். இது சீவி இவ்வளோ வெல்லம் தேவைப்படாது, கொஞ்சமாக தான் போட்டுக்க போகிறேங்க. கொஞ்சம் வேப்பம் பூ, காஞ்ச வேப்பம் பூ எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் மாங்காய் சீவி வச்சுருக்கேன். ஒரு 3 மிளகா, காஞ்ச மிளகா எடுத்து வச்சுருக்கேன். உப்பு தேவையான அளவு போட்டுக்கிறதுக்கு எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் வாணலில் எண்ணெய் விட்டு வச்சுருக்கேன். இப்போ செய்யலாங்க. எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு கொஞ்சம் போட்டுக்க போகிறேன். கடுகு பொரிஞ்சிருச்சு. காஞ்ச மிளகா கிள்ளி போட்டுக்க போகிறேன் தாளிக்கிறதுக்கு. இப்போ இந்த மாங்காய் அதில் சேர்த்துக்கலாங்க. நான் மாங்காய் சும்மா சின்ன மாங்காய் தான் எடுத்துருக்கேன் இன்றைக்கி செய்யணுமேனு. ஏன்னா எங்கள் வீட்டில் இதை விரும்பி அதிகம் சாப்பிட மாட்டாங்க. ஆனால் இதை சாமிக்கு படைக்கிறதுக்கு கண்டிப்பாக செஞ்சு வச்சு படைப்போம், அதனால் செய்கிறேங்க. இந்த மாங்காயை நல்லா வதக்கிக்கணுங்க. இந்த மாங்காய்க்கு தேவையான சால்ட்டு கொஞ்சம் போட்டுக்க போகிறேங்க. அறு சுவையும் கலந்துருக்குங்க. எல்லா சுவையும் இருக்கும் இதில். புளிப்பு, இனிப்பு, காரம், துவர்ப்பு எல்லாமே கலந்துதுங்க. கசப்பு அது எல்லாமே சேர்த்து செய்கிறதுங்க. இப்போது இது வேகிறதுக்கு கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாங்க. இது அப்படியே கொஞ்ச நேரம் ஒரு 10 நிமிஷம் மூடி போட்டு சிம்மில் வச்சு வேக வச்சுக்கலாங்க நல்லா. எங்கள் அம்மா சின்ன வயசில் இந்த வேப்பம்பூ போடாதீங்க கசக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு எங்கள் அம்மா சொல்லுவாங்க, வாழ்க்கைனா இன்பம் துன்பம் எல்லாமே தான்மா கலந்துருக்கும், அதனால் இதெல்லாம் போட்டு தான் செய்யணும், அதை உணர்த்துறதுக்கு தான் இதெல்லாம் நம்ம செய்கிறோம் அப்படின்னு சொல்லுவாங்கங்க. இந்த வேப்பம்பூ வந்து எனக்கு கசப்பு பிடிக்காது, அதுக்கு அப்படி சொல்லுவாங்க எங்கள் அம்மா. ஆனால் இதில் வேப்பம்பூலாம் போட்டு தாங்க செய்வாங்க. நான் இப்போ இந்த வேப்பம்பூவை கொஞ்சம் இதில் சேர்த்துக்க போகிறேங்க.
ரெண்டு தான் இருக்கா?
வெல்லம் பொடிச்சு வச்சுருக்கேன். இது நல்லா வெந்ததும் இந்த வெல்லத்தை சேர்த்து கிளறி இறக்கிட வேண்டியதுதாங்க. இப்போது இந்த வெல்லத்தை சேர்த்துக்கலாங்க.
ரெடி ஆயிடுச்சுங்க. இன்னொரு 5 நிமிஷம் கொதிக்க விட்டு அப்படியே ஆஃப் பண்ணிட வேண்டியது தான்.
உங்களுக்கு டேஸ்ட்.
எங்கள் வீடியோ பார்க்குறவங்க எங்களுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூங்க. இப்போ இதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். ஓகேங்க.